12 வயதிலே பெருமனை நோக்கி பிரம்மாஸ்தானம் பெற்றோம்.
பெருமனை நோக்கி பிரம்மாஸ்தானம் பெற்றோம். 16 வயதிலே நான் மகன்மகையா குமாரத்தை காமவல்லி நானும் மகன்மனை திருமணம்
16 வயதிலே மயன் குமார்த்தி ஆகிய காமவல்லி ஆமா.
இருவருமாக திருமணம் செய்து கொண்டோம்.
ஆமா. நாம் இருவருமாக திருமணம் முடித்தோம்.
ஆமா. முடித்தோம்.
ஆமா.
இப்போ நமக்கு அனைத்தும் இருக்கின்றது.
ஆமா.
ஏனென்றால் பெருமாள் பெற்று விட்டோம், கற்றுக்கொண்டோம்.
பிரம்மாஸ்தானம் பெற்று விட்டோம்.
அந்த ஈசனை நோக்கி அரிதாகம் செய்து சாக வரவாக வேண்டும்.
ஆமா. செய்து சாகா வரம்.
அந்த கையை சென்று தவவேடம் பூண்டு பரமனிடத்தில் அவருடைய கம்பத்தை நாட்டி கம்பத்திலே செப்பூசை ஊன்றி 7 எலுமிச்சைகளை வைத்து ஒரு காலை ஊன்றி ஒரு காலை தூக்கி அந்த சிவனை நோக்கி அரிதாகம் செய்து சாக வரவாக வேண்டும்.
சென்று அவனோட பூண்டு பரமனிடத்தில் நாட்டி செப்பூசை ஊன்றி வைத்து ஒரு கால் ஊன்றி தூக்கி சிவனை நோக்கி செய்து சாகா வரம்.
அதற்குத்தான் நினைத்தேன்.
அப்படியே ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, ஏனென்றால் நாம் சென்று ஏய், நாம் சென்று கைலமலை சென்று வரவாகி வர வேண்டும்.
சந்தோஷம். சென்று கைலமலை சென்று ஆமா.
நாம் சென்று வர வரையிலும் நம்முடைய ரத்தாபுரி பட்டணத்தை அரசாட்சி செய்ய வேண்டும்.
சென்று வர வரைக்கும் ஆமா. ஆமா.
ஏனென்றால் நாம் சென்று விட்டால் நாட்டாளருக்கு ஆள் இல்லை, ஒருவர் இல்லை.
சென்று விட்டால் ஆள் இல்லை, ஒருவர் இல்லை.
ஏனென்றால் நம்ம பஞ்சமந்திரி 5 பேர் இருக்கிறார்கள்.
ஆமா.
சிம்மாசி, கேசாசி, முகராசி, கைராசி ஆகிய சொல்லக்கூடிய 5 மந்திரி வருகின்றார்கள்.
முகராசி. ஆமா. ஐவரையும்
அவர்களை அழைத்து நம்ம ரத்தாபுரி பட்டணத்தை பட்டம் தரித்து விட்டு
அழைத்து பட்டணத்தை பட்டம் தரித்து
தவாவேடம் பூண்டு செல்ல வேண்டும், கைலமலை செல்ல வேண்டும்.
தவாவேடம் பூண்டு. அப்படியே
அதற்குத்தான் உன்னை அழைத்து நீ சீக்கிரம் சென்று அரண்மனை இருக்கும் 5 மந்திரி வச்சு அழைத்து வருகின்றேன்.
அப்படியே அழைத்து வருகிறேன். அதே மாதிரி காவலாளி.
ஓடியா, ஓடியா, ஓடியா.